உபாதைக்குள்ளான இலங்கை கிரிக்கெட் அணி தலைவர் சரித் அசலங்கவை நீக்கிவிட்டு தசுன் சானக்கவை தற்காலிக தலைவராக நியமிச்சிருக்கிறாங்க. இந்த தற்காலிக தலைவர் பதவியானது நீடிக்குமா அல்லது Charith asalanka மீண்டும் அணித்தலைவராக நியமிக்கப்படுவாரா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில நிலவுது. இது சம்பந்தமாக இலங்கை கிரிக்கெட் தெரிவுக்குழுவின் தலைவர் உப்புல் தரங்கவிடம் ஊடகவியலாளர் ஒருவர் கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு அவர் இப்படி பதில் சொன்னார். உலக கிண்ணம் வரைக்கும் சரித் அசலங்கவுடன் தான் செல்லவிருந்தோம். ஆனா இருபதுக்கு இருபது போட்டிகளில் சரித்தின் ஆட்டத்தில் பிரச்சனை இருக்கிறது. இறுதியாக நடந்த பத்து போட்டிகளை எடுத்துக்கொண்டா சரித் சிறப்பான முறையில தனது ஆட்டத்தை வெளிப்படுத்தல. அணியை எடுத்துக்கொண்டா அணித்தலைவர் பொறுப்பை எடுக்கக்கூடிய சிறந்த தெரிவு அணிக்குள்ள இருக்கல. புதிய ஒருத்தருக்கு தலைவர் பதவியை கொடுக்க முடியாது. தசுன் ஷானக்கவை எடுத்துக்கொண்டா இவர் ஒரு அனுபவமிக்க வீரர். இதற்கு முன்னரும் இலங்கை கிரிக்கெட் அணியுடைய தலைவராக செயற்பட்டிருக்கிறார். சரித் அசலங்கவை தலைவர் பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பில் எந்த விதமான தீர்மானமும் எடுக்கப்படல. அவரை நீக்கிவிட்டு இவரை தலைவராக கொண்டு வருமாறு யாருமே எங்களுக்கு அழுத்தம் கொடுக்கல அப்படிங்கிறத இலங்கை கிரிக்கெட் தெரிவுக்குழுவினுடைய தலைவர் Upul tharanga சொல்லியிருந்தார். இது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கொமெண்ட்ஸ் பாக்ஸ்ல சொல்லுங்க.